எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ளத் தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நேற்று தைலாபுரத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல இரண்டு முக்கியமான விஷயங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஒன்று, சமூக நீதியை காக்காத ஸ்டாலின் மேல கண்டிப்பாக நான் வழக்கு தொடருவேன் அப்படின்ற விஷயத்தையும், விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து செய்தியாளர்கள் கேட்ட பொழுது அதற்கும் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. இந்த இரண்டு விஷயங்களை தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அதோடைய முதல் விஷயம், சமூக நீதியை காக்காத ஸ்டாலின் மேல ஏன் வழக்கு தொடருவேன் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னதை முதல்ல பார்த்துருவோம், பிற்பாடு அதை பத்தி பேசுவோம்.
சமூக நீதி ஆட்சி என்று கூறிக்கொள்ளும் திமுக அரசு சமூக நீதியை காலில் போட்டு மிதித்துவிட்டு தங்களுக்கு வேண்டியவர்களை நியமிப்பது மிகப்பெரிய சமூக அநீதியாகும். இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம்.
சமூக நீதியை காக்காத ஸ்டாலின், உண்மையாகவே இந்த விஷயம் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நானும் நம்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 2 வருடங்களுக்கு மேலாக வன்னியர்களுடைய 10.5% நிராகரிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்பும் வந்து தற்பொழுது சமூக நீதியோடைய அரசா சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஊழையிட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிற திமுக எந்த ஒரு முன்னெடுப்பையும் வந்து வன்னியர்களுடைய 10.5% மீது இப்ப வரைக்குமே பண்ணலன்றதுதான் 100% உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்துல சமூக நீதியை காக்கிற இந்த அரசு சமூக நீதியெல்லாம் காக்கல, சமூக அநீதியா தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த நேற்று செய்தியாளர் சந்திப்புல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஆழமா வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கிறார். உண்மையாகவே இந்த விஷயம் 100% மேல வந்து பாத்தீங்கன்னா உண்மைன்னு தான் நாம சொல்ல முடியும். நாம பல முறை சொல்லிட்டோம், வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே 10.5% மீது மிகுந்த கவனம் இருக்கணும். கவனம் மட்டும் கிடையாது, மிகுந்த ஒற்றுமையும் நம்மளுடைய இடஒதுக்கீடின் மீது வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்னு பல காணொலிகள் மூலமாக நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். தற்பொழுதும் அதே தான் சொல்றேன். ஏன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய அதிகார விஷயமா மாறணும் அப்படின்னா, அதிகார பலமா நம்மளுடைய அடுத்த தலைமுறை நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான தனி இடஒதுக்கீடு கண்டிப்பா மிக மிக அவசியம். இது அனாவசியம் நினைச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சில வன்னிய அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சில விஷயங்களும் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அவர்களுடைய விஷயத்தெல்லாம் புறந்தள்ளி விட்டு ஒட்டுமொத்த வன்னியர்களும் நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய சமூக நீதியை சூறையாடிக்கிட்டு தின்னு கொளுத்துட்டு இருக்கிற அந்த விஷயங்களை நாம தகர்த்தெறிந்து நமக்கான சமூக நீதியாக சொல்லப்படும் வன்னியர்களுடைய 21 உயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெறணும் அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்ல அதிகாரத்துல உட்காரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல அனைத்து கட்சி வன்னியர்களும் நாம ஒற்றுமையா சிந்திக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். இந்த இடத்துல நம்ம வன்னியரா மட்டும்தான் யோசிக்கணும், சிந்திக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்கள்கிட்டையும் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதே போல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி விஷயத்துக்காக வழக்கு தொடருவேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயத்த நான் முழு மனதோட வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வரவேற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அனைத்து கட்சிகளுடைய இருக்கிற வன்னியர்களும் இந்த விஷயத்த முழு மனதோட வந்து பாத்தீங்கன்னா வரவேறுங்க. ஏன்னா நமக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் இங்க நிகழ்த்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய இடஒதுக்கீடு விஷயத்துக்காக பல வன்மங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் நடந்துட்டு இருக்கு. அதனால வன்னியர்களை விழிப்புணர்வோட விழித்துக் கொள்ளுங்கள், விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். அடுத்ததான் நம்ம பேச போற விஷயம் வந்து செய்தியாளர் சந்திப்புல விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை குறித்து செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
ஐயா, உங்க பிறந்த நாளுக்கு வந்து நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்த தகவல் வெளியாச்சு. இப்போ வந்து மாநாடு வந்து நம்ம மாவட்டம் நடக்க போகுது. அந்த மாநாட்டில் உங்களை வந்து சிறப்பு விருந்தினர் அழைச்சா நீங்க அந்த மாநாட்டில் பங்கேற்பீங்களா?
அதெல்லாம் போய் அவங்க கட்சி வேலை, அவ்வளோதான். அதில் போய் நான் போய் எப்படி பண்ணேன்? அவங்க கட்சியே புதுசாக ஆரம்பிக்கிறாரு, இப்போ என் கட்சி வேறு. இது அதை போய் நான் எப்படி கலந்துக்கிறது நல்லா இருக்காது, கலந்துக்க மாட்டேன்.
ஐயா அவர்கள் சொன்ன பதில கேட்டிருப்பீங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்ட உங்களுக்கு ஜூலை 25ஆம் தேதி விஜய் அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. விஜய் அவர்களுடைய மாநாட்டுல விஜய் அவர்கள் கூப்பிட்டா நீங்க போய் கலந்துப்பீங்களா அப்படின்ற ஒரு சர்ச்சையான ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கும் போது அவ்வளவு அசால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து உட்காந்துக்கிட்டு, அது அவங்களுடைய கட்சி விஷயம், அவங்க மாநாடு நடத்துறாங்கன்னா நான் எப்படி போக முடியும், என்னுடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னா தனி, நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் காலத்துல இருக்கோம், நாங்க விஜய் அவர்களுடைய அரசியல் விஷயத்தோட வந்து நாங்க இணைய விரும்பல, நாங்க போகவும் விரும்பல, அதை பத்தின விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சிட்டாரு. உண்மையாகவே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மனநிலையோட தான் ஒவ்வொரு வன்னியர்களும் இருக்கமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பெரும்பான்மையாக வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடியை வந்து அறிவிச்ச பின்னாடியே பல ஊர்களில் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு கட்சி கொடியை ஏத்துன வன்னிய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா விஜயோடைய கட்சியோட பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற இளையோர்கள் போயிட்டு தான் இருக்காங்கன்ற விஷயத்த நாம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து சொல்றோம். அதுல மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த பேச்சும் விஷயமும் கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்து இருக்கிற ஒவ்வொரு வன்னிய இளைஞர்களுக்கும் நீங்க யாருடைய ரசிகர்களா வேணாலும் இருந்துட்டு போங்க, அது பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய சமூகத்துடைய முன்னேற்றத்தை இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா பாமகவை தவிர்த்து வந்து இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்ட மாட்டாங்கன்றத வன்னியர்கள் அரசியல் புரிதலோடு வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். குறிப்பாக அடுத்த தலைமுறையா இருக்கிற ஒவ்வொரு வன்னிய இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்க விரும்புறேன். அப்படி நீங்க யோசிக்கல அப்படின்னா மீண்டும் மீண்டும் நாம இந்த சமூகத்துடைய எந்த விஷயத்தையும் இந்த சமூகம் அடுத்த தலைமுறை எந்த ஒரு அதிகாரத்துக்கும் போகாமலே வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதே நிலைமையில தான் இருக்கும். ஏன் இதை விட வந்து பாத்தீங்கன்னா மோசமான நிலைமைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் தள்ளப்படுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இங்க விஜய் ஆகட்டும் சரி, இல்லை யார் ஆகட்டும் சரி வந்தாங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கான எந்த நன்மையும் செய்ய மாட்டார்கள். ஏன் முன்னெடுக்க கூட வந்து பாத்தீங்கன்னா மாட்டாங்க. ஏன் இவ்வளவு தூரம் பேசுற விஷயங்கள் வன்னியர்களுடைய 21 உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா பறிக்கப்பட்டு வன்னியர்களுடைய சமூக நீதியை சூறையாடிட்டு இருக்கிற வன்னியருடைய இடஒதுக்கீடை பற்றி கூட வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து வாயை திறந்து கூட பேச மாட்டார் அப்படின்றதுதான் இங்க நிதர்சனமான உண்மன்றத்தை ஒவ்வொரு வன்னிய இளைஞர்களும் யோசிக்கணும், புரிந்து கொள்ளணும். உங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன விஷயம்தான் விமலவர்மனுடைய விஷயமும். விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையில அவர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் வராரு போறாரு, அதோடைய விஷயமா மட்டும்தான் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். நம்மளுடைய ஒற்றுமை நம் சமூகத்தை அடுத்த அதிகார சமூகமாக அதிகார வர்க்கமாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய அரசியல் விழிப்புணர்வு மிகப்பெரியதாக இருக்கணும். வரவங்க போறவங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சு நாம இழந்தது போதும், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா புது புது அரசியல்வாதிகளை ஆதரித்து வன்னியர்கள் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, இழந்து விடாதீர்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். ரசிகர்களா இருங்க, அதற்காக கட்சியில உறுப்பினரா இருந்து இந்த சமூகத்துடைய எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கூறு போட்டுறாதீங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர்களா இருக்கிற ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கும் நான் Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன், அதுவும் அன்போட. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. 100% ப்ரொஃபஷனல்.